என்ன மறவர் ஏது என்னன்னு இப்போதான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்டூர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அகத்தா மறவருக்குள்ள வராது. இது எங்களை அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆனந்த்னு சொல்லிட்டு அவர் தான் இதை பற்றி ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். எங்களுக்கு இந்த ஆர்வம் கூட இதில் அதிகம். மறவன்றது நம்ம நம்மளோட வரலாறு, நம்ம பாரம்பரியம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இருக்கிற பெரியவங்க வந்து அன்னைக்கு கிராமத்தில் நிறைய கூட்டங்கள் இருக்கும், அதில் எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க.
சென்னை சென்னை
ஆனால் இப்போ வந்து அந்த கூட்டத்துக்கோ அல்லது அதை பற்றி பேசுறதுக்கோ அவங்களுக்கு நேரம் இல்லை, இருக்க இளைஞர்களுக்கும் அதுக்கான நேரமும் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த கூட்டத்தை வந்து நம்ம டிஎன்டி இது வந்து அனைத்து மறவர்களுக்கும், அனைத்து இடத்துல வாழ்ந்துட்டு இருக்க மறவர்களுக்கும் இது கிடைக்கணுன்றது முதல் கோரிக்கை. ஏன்னா இதில் பாதிக்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல்ன்றது மூணு டிஸ்ட்ரிக்டும் அதில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் சாப்டூர் கிராமம் நாங்கள் எங்களை எங்களை பொறுத்தளவு என்னென்னா அந்த பாதிப்பு வந்து நிறையா நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த ஒரு வேகத்தில் தான் இன்றைக்கி இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறோம்.
இவங்க யாருமே தெரியாம இவங்க யாருமே தெரியாது, இப்பதான் கேள்விப்பட்டிருக்காங்க.
நமக்காக குரல் கொடுக்க நம்ம உறவுகள் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது எங்களுக்கு இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது முதல் கூட்டம். இதை ஏற்பாடு செஞ்ச அண்ணன் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நம்ம உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாரும் தான்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் அறிமுகம்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் டாக்டர் மூலியமா அவங்க புதுமலை குமார் அண்ணன் தான் எனக்கு முதல் அறிமுகம் இன்னைக்கு தான். இது ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்து வந்து நம்மளோட பொருளாதாரம், வாழ்வியல். முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தில் அண்ணன் ஒன்று சொன்னாங்க, இதில் ராமதாஸ் ஐயா அந்த மாதிரி ஒன்னொன்னையும் வேலைக்கு போகிறவங்கலேருந்து அரசு துறையில் இருக்கிறவங்கலேருந்து எல்லாருமே அவங்களோட டேட்டா பேஸ் வந்து அவங்க கையில் இருக்கும் அப்படின்ட்டு.
தம்பி இருப்பா, நான் கூப்பிட வரேன்.
அது கண்டிப்பாக வந்து நம்ம இதுலேயும் அதை உருவாக்குறதுக்கு நீங்கள் அனைத்து பேரும் முயற்சி செய்யணும். அடுத்து வந்து திரும்ப வந்து ஏதோ ஒரு ஊர்ல இருந்து மூணு லட்ச ரூபா வருது, வேற ஒரு சர்ச்சில் இருந்து பத்து லட்ச ரூபா பத்தாயிரம் ரூபா வருதுன்னு சொன்னாங்க.
பேசிட்டு அகத்தா மறவர்ல இருந்து முதலமைச்சரை பார்க்கறதுக்கு யார் வர்றீங்க? மறவர் கூட்டமைப்புல உங்களோட மெம்பர்ஸ்ல ரெண்டு பேரா கொடுக்கணும், எல்லாரும் சேர்ந்தா வேணுங்கிறத பேசி
இதே வந்து நம்மதுலேயும் நம்ம யாருக்காகவும் தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்ய போறதில்ல பொருளாதார ரீதியா.
பேசிடுவோம்.
இது நமக்கானது. ஃபர்ஸ்ட் நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நமக்காக உழைக்க தயாராக இருக்காங்க, அவங்களுக்கு பொருளாதார உதவி செய்யறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும்.
சொல்றது நோட் பண்ணு.
அதை ஃபர்ஸ்ட் நம்ம செய்யணும். அதை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம பொருளாதார ரீதியில நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து நம்ம மாநிலம் தழுவிய மறவர்களோட மாநாடு நடத்தணும்னு சொல்றீங்க. அது கண்டிப்பா இந்த இந்த இதுல இல்லாட்டி கூட அடுத்த இதுல இதுக்கு முடிவு பண்றதுக்கு எல்லாருமே வந்து ஒரு அடித்தளம் அமைத்து கொடுக்கணும். நம்ம வரலாறு வந்து இன்னைக்கு எல்லாருமே சுரண்டிட்டு இருக்கான். நம்மளோட பக்கம் அண்ணன் சொன்ன மாதிரி மன்னர்ன்றது நம்மளோட வரலாறு தேடிட்டு இருக்காங்க. அதே போல நம்ம ராம் ராமதாஸ் ஐயாவோட ஆமா, வன்னியர் சங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோடதவே திருடிட்டு டெ-, டெய்லி நாங்க வாட்ஸ்அப்லையும் சரி, பர்சனலாக மெசேஞ்சர்ல எனக்கெல்லாம் ஒரு நூறு கொலை மிரட்டலே விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு அதுல பாதிக்கப்பட்டிருப்போம். அஹ் அவன் வந்து திருட்டி ஐடியில வருவான், அந்த மாதிரிலாம் இருக்கு. இது எல்லாமே வந்து நீங்க பெரியவங்க ஃபர்ஸ்ட் எங்க நான் எங்களுக்கு எதுவும் தெரியாது. முதல்ல வந்து எங்களோட, அஹ், ம-, வரலாறு ஃபர்ஸ்ட் தெரியாது. உங்க தெரிஞ்சவங்க நீங்க எல்லாத்துக்கும் முதல்ல உங்கள்ட்ட இருக்கிறத தெரியப்படுத்துங்க. எங்களுக்கு எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்கனாலே நாங்க இன்னைக்கு இருக்க நவீன உலகத்துல வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு இருக்கிறதுல அண்ணன் சொன்ன மாதிரி தவறான விஷயத்தவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர்கிட்ட, அஹ், நம்ம பதிவு செய்யறோம். நல்ல விஷயத்தை நம்ம ஏன் பதிவு செய்யாம விட்டுருவோமா என்ன? கண்டிப்பாக நமக்காக நம்ம எதா இருந்தாலும் செய்யலாம். சேர்ந்து இணைஞ்சிருந்தால் எல்லாரும் ஒற்றுமையோடு சேர்ந்து ஜெயிப்போம். மறவர் நம்ம இனத்துக்காக பிறகு நம்ம எல்லாத்துக்கும் எல்லாமே செய்யலாம். நன்றி.